அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது, பழங்கணக்கு. அருள்மொழிவர்மரின் உதடுகளிலிருந்து வேதனையுடனும் கோபத்துடனும் வெளிவந்த வாக்கியத்தால் அந்த அறையில் உடனடியாக ஒருவித அதிர்ச்சியும் மிரட்சியும் பரவின. தம்புராட்டியாரின் இதயத்தில் படீரென ஏதோ ஒரு நாளம் அறுந்து போனது போன்ற வேதனை உண்டாயிற்று. அவரா? கடைசியில் இளவரசரின் உயிரை குடித்த கொடியவர் அவர்தானா? இது நிஜமா? நம்பவே முடியவில்லையே. இத்தனை கேவலமான செயலை அவரால் புரிய முடியுமா? தாயே, அத்தனை கொடிய பாவத்தை புரிந்தவருக்கா நான் என்னையே கொடுத்தேன்? அவரின் வாரிசையா நான் வயிற்றில் சுமந்தேன்? ஐயோ! அரசே, நிஜமாகவா? அடடா, என்ன துர்பாக்கியம் என்ற பிக்ஷு ஆனந்தரும் மிரண்டுதான் போனார். ஆமாம், இமைகள் மூடாமல் கண்கள் வான் நோக்கி வெறித்து கொண்டிருக்க உடலில் எந்த விதமான காயமுமின்றி கொடூரமாக மரணத்தை கிடந்தார் அண்ணனார். அவரது முகம் மஞ்சள் நிறத்தில் வெளிறியிருந்தது. கைகளும் கால்களும் ஒரு விதமாக முறுக்கேறி கிடந்தன. எத்தனையோ முயற்சி செய்தும் அவற்றை விலக்க முடியவில்லை. அது ஒரு விதமான மலைநாட்டு வர்மக்கட்டு என்பது மட்டும் புரிந்தது எங்களுக்கு. அப்போது பரமனின் பாட்டனாரான குறுகாடி செல்லக்கிழார் ஜீவித்திருந்தார். சோநாட்டில் இவ்விதமான மலைநாட்டு மர்மஸ்தான தாக்குதல்களை பற்றி நன்றாக அறிந்த ஒரே மனிதர் அவர்தான் என்பதால் வேறு வழியின்றி ரகசியமாக அவரை வரவழைத்தோம். பெரும் முயற்சி செய்து உடலை நோக்கிய கிழார் எனது அக்கன் குந்தவையாரிடம் கண்ணீருடன் மொழிந்த வாக்கியங்கள் இன்றும் என் காதுகளில் ஒலித்தபடியே இருக்கின்றன. இது மிக கொடிய மரணம் தாயே, மிக கொடிய மரணம். இது என்னை வீழ்த்திய அதே காந்தலூர் தாக்குதல் போலத்தான் தெரிகிறது. ஆனால் அதமகதியில் முழு வேகத்தில் திலர்த்த வர்மத்தின் மேல் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இதன் வலியை நான் பல காலம் முன்பு உணர்ந்திருக்கிறேன். ஆதித்தனை போன்ற பெரு வீரனுக்கு இவ்வாறு மரணம் சம்பவித்திருக்க கூடாது. சேவூர் போர்க்களத்தில் சுற்றி சுழன்ற போது அவன் எதிரிகளிடம் குத்துப்பட்டு செத்திருக்கலாம். வீரபாண்டியனை துரத்தி கொண்டு ஓடிய போது பாண்டிய ஆபத்து உதவிகளால் வெட்டி கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் தான் எவ்வாறு தாக்கப்படுகிறோம் என்பது கூட தெரியாமல் எதிர்த்தாக்குதல் எப்படி புரிவது என திகைத்து போய் நிற்கும் அந்த கணத்தில் பிரயோகத்தின் முழு தாக்குதலையும் உள்வாங்கிக் கொண்டு உடலின் உறுப்புகள் அனைத்தையும் வேதனை அழுத்த மடிந்து போவது ஒரு வீரனுக்கு தகாது தாயே, தகாது. இவனது ஆன்மா சாந்தியடைவது கடினம். நெஞ்சில் வாளால் பல முறை கீறிவிட்டு இந்த மாவீரனின் உடலை சிதையில் ஏற்றுங்கள் தாயே. அருள்மொழிவர்மரின் கண்கள் வேதனை மிக்க அந்த பழைய சம்பவங்களின் துன்பத்தை தாங்க மாட்டாமல் இறுக மூடிக்கொண்டன.
அருள்மொழி, தம்புராட்டியாரும் ஆனந்தரும் இந்த விவகாரத்தை அடியிலிருந்து முடிவரை அறிந்தே ஆக வேண்டும் என்பதால் தான் அந்த பேச்சையே எடுத்தேன். பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து உன்னை வேதனைப்படுத்துவது என் நோக்கமல்ல. என்றாலும் உனக்கு சிரமமாக இருந்தால் என்றார் ஆச்சாரியர் ஆதுரத்துடன். ஆச்சாரிய, பழைய சம்பவங்களின் வேதனை என்னை அழுத்துகின்றனதான். ஆனால் காலப்போக்கில் அவற்றை எதிர்கொள்ள பழகி கொண்டு விட்டேன். மேலும் துயரத்தில் மரணித்த என் அண்ணனாரின் ஆன்மாவை பூரணமாக சாந்தி செய்யக்கூடியதொரு காரியத்தில் மாளிகை புறத்து தம்புராட்டியாரும் ஆனந்தரும் பரிபூரணமாக ஈடுபட்டுள்ளார்கள். அவற்றை பற்றிய முழு தகவல்களையும் வேறு எவர் மூலமோ தெரிந்து கொள்வதை விட நானே என்னுடைய வாய்மொழியாக கூறுவதுதான் முறை. ஆகவே அவற்றை தொடர்ந்து கூறி செல்கிறேன். அண்ணனாரின் இறுதிச் சடங்குகள் நடந்து முடிந்த பிறகு இரண்டு மூன்று திங்களில் மதுராந்தகரை யுவராஜாவாக அறிவிக்க வேண்டிய நெருக்கடி தந்தையாருக்கு ஏற்பட்டது. ஏற்கனவே பெரிதும் புண்பட்டு போயிருந்த அவரது உள்ளத்தை மேலும் வேதனைக்கு உள்ளாக்க விரும்பாத நான் அவரது அனைத்து முடிவுகளுக்கும் மகிழ்ச்சியுடன் கட்டுப்படுவேன் என கூறி ஒதுங்கி நின்று விட்டேன். நான் அவ்வாறு ராஜ்யத்தை அலட்சியமாக விட்டுக் கொடுத்திருக்க கூடாது என பலரும் வற்புறுத்தினார்கள். ஆனால் நான் அவற்றையெல்லாம் செவிமடுக்கவில்லை. ரவிதாசனும் அவனது ஆட்களுமாக சேர்ந்து சதி செய்து ஏதோ வர்ம தாக்குதல் புரிந்து அண்ணனாரின் உயிரை குடித்து விட்டார்கள் என்றுதான் பலகாலம் எனது குடும்பத்தார் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக எனது அக்கன் குந்தவையார் இதனை நினைத்து பல முறை வருத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் கிழாரின் வார்த்தைகள் என்னை உறுத்தி கொண்டே இருந்தன. பட்டத்து இளவரசரான ஆதித்தரை அவரது திருமெய் காவல் வீரர்களை மீறிக்கொண்டு ரவிதாசனாலோ அவனது கூட்டாளிகளாலோ அத்தனை எளிதாக நெருங்கி இருக்கவே முடியாது. ஆறடி உயரமும் ஆஜான பகுவான தோற்றமும் கொண்ட பெரு வீரரான அவரை கத்தியின்றி ரத்தமின்றி வீழ்த்துவதற்கு நாங்கள் அறியாத வேறு ஏதோ ஒரு பயங்கர வழிமுறை கையாளப்பட்டிருக்க வேண்டும் என எனக்குள்ளே தோன்றிக் கொண்டே இருந்தது. உடையார் குடியிலிருந்து விரட்டப்பட்ட பிறகு ரவிதாசன் தனது சொந்த கிராமத்திற்கு சென்று விட்டான். ஆனால் அவன் தம்பி பரமேஸ்வரன் மட்டுமே சம்பந்தமே இல்லாமல் சில காலம் காந்தலூர் சாலையில் சென்று தங்கியிருந்தான் என எனக்கு செய்தி கிடைத்தது. அப்போதுதான் இவர்களுக்கும் திருநாராயண பட்டதிரிக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருந்திருக்கலாம் என எனக்கு புரிந்தது. ரவிதாசன் கூட்டத்தார் மிகவும் சாமர்த்தியமாக கொலையின் ஒட்டுமொத்த பழியையும் தாங்களே ஏற்றுக்கொண்டு உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றி இருக்கிறார்கள் என தோன்றியது. இந்த கட்டத்தில்தான் நம்பூதிரியை கொலையில் சம்பந்தப்படுத்தும் முக்கிய ஆவணம் ஒன்று கிடைத்தது. அண்ணனாரின் கொலையில் அவருக்கு இருந்த நேரடி பங்கும் எனக்கு புரிந்தது. விஷயத்தை கேள்விப்பட்ட சேனாபதியாரும் பல்லவராயரும் நமது படைகளை கொண்டு ஒட்டுமொத்த சாலையையும் சர்வ நாசம் செய்து காந்தலூரில் இருக்கும் அனைவரையும் வெட்டி வீசிவிட வேண்டும் என ஆவேசப்பட்டார்கள். நானும் கூட அத்தகைய கடும் கோபத்தில் தான் இருந்தேன். அவ்வாறான கண்மூடித்தனமான தாக்குதல் நடைபெற வேண்டும் என்றுதான் நமது எதிரிகள் அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக பாண்டியர்களும் நாடுவாழிகளும் அதனை வெகுவாக எதிர்பார்த்து நமக்கு எதிராக ஆரைவாய் மொழியில் படைகளையும் ஆயுதங்களையும் மெல்ல மெல்ல குவிக்கலானார்கள். தென்மலை நாட்டிற்குள் நில மார்க்கமாக நுழைவதற்கு ஆரைவாய் மொழியை விட்டால் வேறு வழிகள் கிடையாது. ஆக வலிமை வாய்ந்த அந்த கோட்டையில் நமது படைகளை எதிர்கொள்வதே சிறந்த பலனை தரும் என அவர்கள் நினைத்திருக்கலாம். நம்பூதிரியே கூட நமது நேரடியான தாக்குதலையே விரும்பினார். வாளையும் வேலையும் ஏந்தி கொண்டு படைகளுடன் காந்தலூருக்கு போயிருந்தால் முதல் மனிதராக முன்னின்று அவர் களத்தில் சந்தோஷமாக உயிரையே கூட விட்டிருப்பார். ஆனால் ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆகியிருக்கும்? அண்ணனாரின் கொலை விவகாரம் பின்னுக்கு தள்ளப்பட்டு பட்டதிரி காந்தலூரின் கதாநாயகனாக மலைநாட்டில் முன்னிறுத்தப்பட்டிருப்பார். நம்பூதிரிக்கும் எனக்குமான பிரச்சனை சோழ நாட்டிற்கும் மலைநாட்டிற்கும் இடையே பெரும் போராக உருவெடுத்திருக்கும். நாடுவாழிகள் அனைவரும் சேரமான் பெருமாளுடன் ஓர் அணியாக திரண்டு நின்று ஒரே முனைப்புடன் நம்மை எதிர்த்திருப்பார்கள். அப்போதும் நாம் வெற்றி பெற்றிருக்கலாம் தான். ஆனால் இரண்டு பக்கங்களிலும் எண்ணில் அடங்காத சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். இரு மண்டலத்து மக்களுக்கும் இடையில் மிகப்பெரிய கசப்பு உணர்வு உருவாகியிருக்கும். அந்த கசப்புணர்வை தூண்டிவிட்டு சேர சோழ எல்லைப் பகுதிகளில் சிறு போர்களையும் பூசல்களையும் பாண்டியர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்பார்கள். என்னால் வேறு எங்கும் எதிலும் கவனம் செலுத்தவே முடியாத நிலை உருவாகி இருக்கும். சுருங்கச் சொல்வதானால் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையால் நான் வேறு பலவற்றையும் சேர்த்து இழந்திருப்பேன். அப்படியெனில் அத்தகைய நேரடி தாக்குதலில் ஈடுபட வேண்டாம் என தங்களுக்கு அறிவுறுத்தியவர் யார்? வேறு யார்? வேறு யார்? மாறாத அமைதியுடன் இங்கே அமர்ந்திருக்கும் ஆச்சாரியார்தான். காந்தலூர் விவகாரத்தை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றிய உறுதியான முடிவை எடுப்பதற்கு முன்னதாக ஆச்சாரியாரின் ஆலோசனையை பெற வேண்டும் என நான் நினைத்தேன். காந்தலூர் பற்றியும் மலைநாட்டு சாலை மரபுகள் பற்றியும் இவருக்கு இருக்கும் ஞானம் வேறு எவருக்கும் கிடையாது என்பது எனக்கும் தெரியும். எனக்கு இருந்த அத்தனை கோபத்திற்கு மத்தியிலும் இவருடைய ஆலோசனையை பெற வேண்டும் என நான் நினைத்ததே இறைவன் திருவுள்ளம்தான் என இப்போது தோன்றுகிறது. ஆச்சாரியார்தான் இந்த விவகாரத்தை வேறு வகையில் கையாளும்படி ஆலோசனை கூறினார். மலைநாட்டை பற்றி அவருக்கு இருந்த பூர்வ ஞானத்தால் இந்த பிரச்சனையை முற்றிலும் வேறு விதமான கண்ணோட்டத்தில் இவரால் அணுக முடிந்தது. மேலும் எங்கள் அனைவரின் கண்களையும் மறைத்த கண்மூடித்தனமான கோபம் இவருக்கு இல்லாததால் இவரது பார்வையும் தெளிவாக இருந்தது.
காந்தலூர் சாலையின் பின்புலம் பற்றியும் அதன் தலைமையை மலைநாட்டில் நிலைநிறுத்தும் களமறுக்கும் போட்டிகள் பற்றியும் அதன் அரசியல் தாக்கங்கள் பற்றியும் எங்களுக்கு புரியும் வகையில் அன்று விரிவாக எடுத்துரைத்தார் ஆச்சாரியர். காந்தலூருக்கும் சோழர்களுக்குமான பிரச்சனை இன்று நேற்று துவங்கிய ஒன்றல்ல. மூன்று தலைமுறைகளுக்கு முன்பே அதற்கான விதை ஊன்றப்பட்டு விட்டது என்பதை அன்றுதான் நாங்கள் தெளிவாக அறிந்தோம். வலியசாலை குடும்பத்தின் பிடியிலிருந்து காந்தலூரை விடுவித்து அவர்களை களமறுக்க சரியான வழி மலைநாட்டு சாலைகளுக்கு இடையிலான களமறுக்கும் போட்டிகளில் பங்கெடுத்து கொண்டு ஜெயித்து சோழ வீரர்களை கள நாயகங்கள் ஆக்குவதே. அதுதான் அவர்களுக்கு சரியான படிப்பினையாக இருக்கும். அந்த வழிமுறையை கையாளவில்லை என்றால் நம்பூதிரியின் எல்லையற்ற அகங்காரத்தையும் காந்தலூர் சாலையின் மீது வலியசாலை குடும்பத்தாருக்கு இருக்கும் இரும்பு பிடியையும் வேறு வகைகளில் உடைக்கவே முடியாது என்றார் ஆச்சாரியர். சுருக்கமாக சொன்னால் நம்பூதிரியை கொன்று சாலையை அழித்து விடுவது எளிது. ஆனால் நம்பூதிரியை வென்று சாலையை அவரிடமிருந்து மீட்டு எடுப்பது கடினம். ஆனால் அதுவே நீடித்த பலன்களை கொடுக்கும் என்பது எங்களுக்கு புரிந்தது. நீண்ட வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு ஆச்சாரியாரின் யோசனையை ஏற்பது என முடிவு செய்தோம். களமறுக்கும் போட்டிகளில் பங்கு பெறப்போகும் நமது வீரர்களுக்கு உரிய பயிற்சி அளிப்பதற்காக பிக்ஷு ஆனந்தரின் மூலம் தங்களின் உதவியை நாடுவது என்றும் முடிவானது. சரி, பாண்டியர்களின் உதவியுடன் தென்மலை நாட்டில் வல்லவ நாடுவாழியார் நமக்கு எதிராக குவித்து வைத்திருக்கும் படைகளை என்ன செய்வது? நாம் அவர்களை சரிவர கையாளாவிட்டால் நாளை அவர்கள் சோழ நாட்டின் எல்லையோர பகுதிகளில் புகுந்து தொல்லைகள் விளைவிக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? மேலும் நாடுவாழி படைகளின் ஆதரவு இத்தனை பலமாக இருக்கும்போது காந்தலூரில் களமறுக்கும் போட்டிகள் நியாயமான முறையில் நடக்குமா என்பதே சந்தேகமாயிற்றே. ஆகவே போட்டிகள் துவங்குவதற்கு முன்பாக சோழர் படைகள் தென்மலை நாட்டிற்கு அணிவகுத்து வரவேண்டியது அவசியம் என தோன்றியது. நாடுவாழிகள் நம்முடன் ஒத்துழைக்கும் பட்சத்தில் களமறுக்கும் போட்டிகளில் மட்டும் பங்கெடுத்து கொண்டு விட்டு அனைவரும் நாடு திரும்பி விடலாம் தான். ஆனால் அது நடவாத காரியம். அவர்கள் ஒருபோதும் அதனை விரும்பப் போவதில்லை. ஆகவே ஆரைவாய் மொழி கோட்டையை தாக்கி நாடுவாழியாரின் படைகளை வீழ்த்திவிட்டு உள்ளே புக வேண்டியது அவசியமாகின்றது. அப்போதுதான் சோழர்களின் பலம் அவர்களுக்கு புரியும். இடைவிடாமல் நம்மை எதிர்க்க முயலும் பாண்டியர்களுக்கும் இது ஒரு பாடமாக அமையும் என எண்ணினோம். அந்த படையெடுப்பை ஒட்டுமொத்தமாக மலைநாட்டுக்கு எதிரான படையெடுப்பாக பெருமாள் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஆனந்த தேரரை நமது தூதராக அவரிடம் அனுப்பினேன். தென்மலை நாட்டு நாடுவாழிகள் அவருக்கு கப்பம் கட்டுவதில்லை, அவருக்கு அடங்கி நடப்பதில்லை என்பதால் அவர்களை பாதுகாக்க ஆயிரத்தவர் படைகளை அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இல்லை என்பது எனக்கு தெரியும்.
மேலும் இது போன்ற படையெடுப்பு நிகழ்ந்தால்தான் தம்முடைய பெருமையை நாடுவாழிகளும் உணர்வார்கள் என பெருமாள் நினைத்திருந்தார். இவ்வாறாக அவர் நாடுவாழிகளுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டார் என்பதை ஆனந்தரின் மூலமாக உறுதி செய்து கொண்டேன். ஆனால் ராட்சத பலத்துடன் வளர்ந்து நிற்கும் ஆரைவாய் மொழி கோட்டையை வீழ்த்துவது எங்கனம்? எவருமே எளிதில் புக முடியாத அந்த கோட்டையின் வலிமையே நாடுவாழிகளின் முக்கிய ஆயுதம் அல்லவா? நமது படைகளின் ஒரு பகுதி மேற்கு கடற்கரை வழி வந்து கோட்டை பலவீனமாக இருக்கும் மேற்கு புறத்தில் இருந்து தாக்கினால் ஒழிய கோட்டையை வீழ்த்துவது கடினம் என்பது புரிந்தது. ஆகவே அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்தோம். இந்த படையெடுப்பு வெற்றி பெற வேண்டுமாயின் எதிரிகளுக்கு நமது திட்டங்கள் சிறிதும் வெளிப்பட்டுவிடக் கூடாது என்பதால் மிகச் சிலரை தவிர வேறு எவருக்குமே இந்த விபரங்களை பற்றி தெரிவிக்கவில்லை. மேலும் எதிரிகளை திசை திருப்ப தவறான ஓலைகளை நமது வீரர்களிடம் கொடுத்து அனுப்பி அவை உரியவர்களை சென்று சேரும்படியும் பார்த்து கொண்டோம். இதில் நமது வீரர்கள் இருவருக்குமே சிறிது வருத்தம் கூட ஏற்பட்டிருக்கலாம். என்ன செய்வது, போர் என்று வந்துவிட்டால் இப்படிப்பட்ட சில வேலைகளையும் செய்துதான் தீர வேண்டியிருக்கிறது. கன நேரம் இடைவெளி விட்டு நிறுத்தினார் அருள்மொழிவர்மர். அது ஒரு வேண்டாத வேலை என்றுதான் அப்போதே அவருக்கு தோன்றியது. இப்போதும் அதேதான் தோன்றுகிறது. ஆச்சாரியார் இந்த ஒரு விஷயத்தில் எதிரிகளை மிகவும் குறைவாக எடை போட்டு விட்டார். அந்த ஓலைகளின் நம்பகத்தன்மை நிச்சயம் கேள்விக்குறியாக இருக்கும். தேவையற்ற சந்தேகங்களையும் அது கிளப்பி இருக்கும். அந்த ஓலைகளில் இருந்த அதே செய்தியை உக்கிரானத்து அறையின் வேலைக்காரன் மூலம் அவர்களின் நம்பிக்கைக்குரிய கையாளனான பலதேவனின் காதுகளில் சென்று சேர்ப்பித்ததால் தான் அவர்களால் நமது நேரடி படையெடுப்பை அத்தனை தூரம் உறுதியாக நம்ப முடிந்தது அல்லவா? இந்த படையெடுப்பிற்கு பிறகு எத்தனை எத்தனை சம்பவங்கள், எத்தனை காரண காரணங்கள், எத்தனை மனிதர்கள் இதன் நீரோட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை துரோகங்களையும் தியாகங்களையும் இது பார்த்து விட்டது. உண்ட வீட்டிற்கே ரெண்டகம் செய்யும் பலதேவன் ஒரு புறம், உயிரையும் பொருட்படுத்தாமல் ஒருவரும் நெருங்கவே முடியாத தானை தலைவரின் அடையாளத்தை ஏறக்குறைய கண்டுபிடித்து விட்ட ஐங்கரன் இன்னொரு புறம். நாளை சோழ சாம்ராஜ்யத்தின் கீர்த்தியை பாட்டிலும் ஏட்டிலும் எழுதி வைக்கப் போகும் புலவர்களுக்கு எல்லாம் இங்கே நடந்த நிகழ்வுகளும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கும் மனிதர்களின் வாழ்க்கையும் தெரியுமா? அப்படியே தெரிந்தாலும் அதனை அவர்கள் ஏட்டில் எழுத துணிவார்களா? ஏதோ அருள்மொழிவர்மன் தென்மலை நாட்டிற்கு போய் போர் தொடுத்தான், பாண்டியனை வென்று போரில் ஜெயித்தான் என்பதை மட்டும்தானே எழுதுவார்கள். அதனை மட்டும்தானே சாசனங்களிலும் கல்லிலும் விட்டு வைப்பார்கள். மற்றபடி இங்கு நடந்த சம்பவங்களையும் சங்கதிகளையும் பிற்காலத்தில் யார் அறிவார்கள்? இப்படி ஏராளமான எண்ணங்கள் அலைக்கழித்ததால் சிறிது நேரம் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தவர் தலையை சிலுப்பிக் கொண்டு நிகழ்காலத்திற்கு வந்து சேர்ந்தார்.
போகட்டும், ஈசனின் அருளால் நினைத்திருந்த காரியங்கள் அனைத்தும் அதிக இடர்பாடுகள் இன்றி நடந்து முடிந்தன. கடும் முயற்சிக்கு பிறகு ஆரைவாய் மொழி கோட்டையை தகர்த்து விட்டோம். மிச்சமிருந்த வள்ளுவ நாட்டு வீரர்கள் மலையனூரனுடன் மலைக்காடுகளுக்குள் தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்கள் பாண்டிய வீரர்களுடன் திரும்பி வந்து கோட்டையை தாக்கும் அபாயம் இருப்பதால் நமது சேனையில் ஒரு பகுதியுடன் மாராயர் ஆரைவாய் மொழியிலேயே தங்கிவிட்டார். மிச்சமிருந்த சைன்ய வீரர்களை திரட்டி கொண்டு நான் மட்டும் புறத்தாய நாட்டுக்குள் புகுந்தேன். இந்த பகுதி மெல்ல மெல்ல நமது வசமாகிக் கொண்டிருக்கிறது. வேல்நாட்டார் சற்று துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறார். அவரையும் நாம் சமாளித்து விடலாம். ஆக என்னால் முடிந்த அனைத்தையும் நான் செய்து முடித்து விட்டேன். இனி அனைத்தும் உங்களின் கரங்களில்தான் உள்ளது தேவியாரே. தனது மிக நீண்ட பேச்சை முடித்துக் கொண்டதற்கு அறிகுறியாக அருகில் இருந்த குவளையின் நீரால் தொண்டையை நனைத்துக் கொண்டார் அருள்மொழிவர்மர். தம்புராட்டியாருக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அருள்மொழிக்கு ராஜராஜன் என தில்லை மூவாயிரவர் பெயர் வைத்தது வெறும் இடுகுறி பெயரல்ல, காரண பெயர் என்றே அவருக்கு தோன்றியது. பேரரசர் பேசி முடித்துவிட்டாலும் அவரது வெண்கல குரல் இன்னும் அந்த அறை முழுவதுமாக எதிரொலித்துக் கொண்டே இருப்பது போன்ற பிரம்மை ஏற்பட்டது. பின் குறிப்பு ஆதித்தரின் மரணம் பற்றியது. மரணம் அது ஆகும் முன்னே மஞ்சள் முகம் வான் பார்த்து மயக்கமதாய். படு வர்ம திரட்டு என்ற ஓலைச்சுவடி நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வலியசாலை குடும்பத்தின் பிடியிலிருந்து காந்தலூரை விடுவித்து அவர்களை களமறுக்கச் செய்வது. களமறுத்தல் என்பதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்தில் நிர்ணயம் செய்து வில்லங்கம் தீர்த்து என்கிற அர்த்தத்தில் அருள்மொழிவர்மர் இந்த சொல்லை உபயோகிக்கிறார் என பொருள் கொள்ள வேண்டும். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.